இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா அது நேராக போனால் நீங்கள் வந்து Anakaputhur to Kundrathur main road connect ஆகிடுங்க. இதுதான் அந்த சைட்டு. இந்த சைட்லேருந்து வியூவில் வந்து பார்த்தீங்க, இது வந்து இந்த சைடு வியூங்க. இதில் வந்து இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த கடைக்கு, இந்த வீட்டுக்கு இதுதான் என்ட்ரன்ஸுங்க. ஸோ இந்த ஒரு வீடும் அவைலபிள் இருக்குது. இது பக்கத்தில் ஒரு வீடு இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம்ங்க. அதுவும் இங்கே வந்து rentalincomeproperty அவைலபிளாக இருக்குது. 95 lakhs வருங்க. நல்லா ரோடெலாம் புதுசாகவே போட்டிருக்காங்க. சுற்றி நல்லா வீடுங்க இருக்க பகுதி தான். பஸ் போகிற ரோட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இதில் கேட்டட் கம்யூனிட்டியில் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஃபினிஷ் பண்ண ப்ராஜெக்ட்ஸ்லாம் கூட இருக்குது. அதில் கூட உங்களுக்கு வந்து ரெடி டு ஆக்குப்பையில் வீடு இருக்குது. அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே நமக்குள்ள வீடு இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பையில் பல்லாவரம், குன்றத்தூர், மாங்காடு இந்த ஏரியாவில் சர்ச் பண்ணுறவங்களுக்கு இது சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Till then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.